தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பகுதியில் ஐஞ்சிறு காப்பியங்கள் குறித்து பார்க்க இருக்கிறோம். ஐஞ்சிறு காப்பிய வரிசையில் நீலகேசி காப்பியத்தை அடுத்துள்ள உதயணகுமார காவியம் குறித்து பார்க்கலாம். இக்காப்பியத்தின் முற்பகுதி உதயணன் வரலாற்றையும் பிற்பகுதி அவனது மகனாகிய நரவாகனனது வரலாற்றையும் கூறுகிறது. உதயனின் வாழ்க்கை வரலாறு மற்றும் அவன் மேற்கொண்ட துறவு பற்றி கூறுவதால் இந்நூல் உதயணகுமார காவியம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஆனால் கந்தியார் என்ற பெண் துறவி இதை எழுதினார் என்று கூறுவோரும் உண்டு. 369 பாடல்களால் ஆன இக்காப்பியம் 6 காண்டங்களை கொண்டு விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட ஒரு சமண காப்பியமாகும். இக்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 6 காண்டங்கள் என்னவென்று பார்த்தால் உண்மை காண்டம், வத்தவ காண்டம், லாவண காண்டம், நரவாண காண்டம், மகத காண்டம் மற்றும் துறவு காண்டம் என்றே கூறலாம். குணாத்தியர் என்பவர் வடமொழியில் இயற்றிய நூல் பிருகத்கதா என்பது. இந்த பிருகத்கதா என்னும் வடமொழி நூலை தமிழ் மொழியில் கொங்குவேலிர் என்பவர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் இயற்றிய நூல் பெருங்கதை என்ற நூலாகும். இந்த பெருங்கதை என்னும் நூல் வடமொழி தழுவல் நூலாகும். தமிழ் மொழியில் இயற்றப்பட்ட பெருங்கதை எனும் நூலின் சுருக்கமே உதயணகுமார காவியம் என்று கூறுவர். உதயணன் விங்கை வீரன் என்று அழைக்கப்படுகிறான். விங்கை வீரன் என்றால் பல கலைகளை கற்ற வல்லவன் என்று பொருள். உதயணனின் குலம் குருகுலமாகும். சூரிய உதயத்தில் பிறந்ததால் உதயணன் என்று அழைக்கப்படுகிறான். உதயனின் பெற்றோர் சதானிகன், மிருகாபதி. உதயணன் பிறந்த இடம் விபுலாசமலை. உதயனின் நாடு வத்தவ நாடு. உதயனின் தலைநகரம் கௌசாம்பி. உதயனின் நண்பன் யூகி. உதயணன் யாழ் கோடாதிபதி என்று கூறுவர். உதயணனுக்கு மொத்த மனைவியர் 4 என்று குறிப்பிடுவர். அவர்களில் முதல் மனைவி வாசவதத்தை. இவர் பிரச்சோதனின் மகள். உச்சயினி அரசன் பிரச்சோதனன் வத்த நாட்டு அரசன் உதயணனை சிறையில் இட்டான். அப்பொழுது உதயணனுக்கு அமைச்சன் யூகி உதவி செய்கின்றான். உதயணன் வாசவதத்தை யாழ் கற்றுக் கொடுத்து அவளை மணந்து கொண்டு கடைசியில் துறவு மேற்கொள்கின்றான். உதயணன் இரண்டாவது மனைவி பெயர் என்று பார்த்தால் பத்மாவதி. இவர் மகத நாட்டு மன்னன் மகள். மூன்றாம் மனைவி மானனீகை.
பந்தாட்டத்தில் காதல் கொண்டு இவளை மணந்தான். நான்காம் மனைவி விரிசிகை. இவர் முனிவனின் மகளாவாள். இதுதான் இக்காப்பியத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் என்று குறிப்பிடலாம். இந்த நூலில் அமைந்த விருத்தப்பா என்ற அமைப்பு பல இடங்களில் நயமுடன் அமைந்துள்ளது என்று குறிப்பிடுகிறார்கள் தமிழ் அறிஞர்கள். இருந்தாலும் இக்காப்பியம் என்று அழைக்கப்பட்ட போதிலும் இந்நூலில் காப்பிய அமைதி சிறிதும் இல்லை என்று கூறக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறார்கள். உவேசா இந்த நூலை 1935இல் பதிப்பித்திருக்கிறார். ஐஞ்சிறு காப்பிய வரிசையில் உதயணகுமாரன காப்பியத்தை அடுத்துள்ள யசோதர காவியம் குறித்து பார்க்கலாம். இந்நூல் யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. எனவே நூல் யசோதர காவியம் என்று பெயர் பெற்றிருக்கிறது. இதன் ஆசிரியர் தெரியவில்லை. இருப்பினும் வெண்ணாவலுடையர் என்பவர் இயற்றியதாக கூறுவர். இக்காப்பியம் 320 பாடல்களையும் 5 சருக்கங்களையும் உடைய விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட காப்பியமாகும். இந்நூல் வடமொழியில் குணபத்திரர் இயற்றிய உத்தரபுராணத்தில் இருந்து எடுக்கப்பட்டது என்றும் புட்பதத்தர் எழுதிய யசோதர சரித்தத்தின் தழுவல் என்றும் கூறுவர். இக்காப்பிய கதை சுருக்கம் என்னவென்றால், யசோதரனின் தந்தை அசோகன் துறவு பூணுகிறான். எனவே யசோதரன் தன் மனைவி அமிர்தமதியுடன் அரியணை ஏறுகிறான். இருப்பினும் அமிர்தமதி யானைப்பாகனான அட்டப்பங்கனுடைய இசையில் மயங்கி அவனோடு கூடா நட்பு கொள்கிறாள். இது யசோதரனுக்கு தெரிய வரும்போது அவன் அந்த தவற்றை எடுத்துரைக்கின்றான். அதை விரும்பாத அவன் மனைவி நச்சிட்டு கணவனையும் அவள் தாயையும் கொன்று விடுகிறாள். பின்னர் யசோதரனின் மகன் யசோதமதி அரசனாகிறான். யசோதமதி ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும்போது சமண முனிவர் ஒருவர் மூலம் தனக்கு பிறந்துள்ள மகள் அபயருசியும் மகள் அபயமதியும் தன் தந்தையும் பாட்டியும் என்பதை அறிகிறான். உடன் அவன் துறவும் மேற்கொள்கிறான். இந்நிலையில் ராசபுரத்து மன்னன் மாரிதத்தன் சண்டமாதேவிக்கு மனிதர்களை பலியிட விரும்புகிறான். உலக வாழ்க்கையை வெறுத்த சமணத்தில் இணைந்திருந்த இரட்டையர்களாகிய அபயருசி அபயமதி ஆகிய இருவரையும் காவலர்கள் கைப்பற்றி கொண்டு வருகின்றார்கள். மன்னனும் அவர்களிடம், எங்கள் நாட்டு நலனுக்காக உங்களை பலியிடப் போகிறோம், எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறுகிறார். அவர்களும் சாவை பற்றி அஞ்சாது உயிர்கொலையின் தீமையை மனம் பதியுமாறு எடுத்துரைக்கிறார்கள். இறப்பிலும் சிரிக்கும் நீங்கள் யார் என்று மன்னன் கேட்கும்போது முற்பிறவி யசோதரன் தன் கதையையும் மனைவன் செய்த துரோகத்தையும் எடுத்துரைக்கிறான்.
இறுதியில் எங்களுடைய இந்த துன்பத்திற்கு காரணம் 7 பிறவிக்கு முன் மாவினால் செய்த ஒரு கோழியை பலியிட்டோம், அந்த வினையே எங்கள் துன்பத்திற்கு காரணம் என்று கூறுகின்றான். மாவு பண்டத்தில் செய்த கோழிதானே பாவமா என்பீர். கொலையை விட பலி கொடுக்கும் ஆசை எங்களுக்கு இருந்ததே, அதுதான் கொடுமை. ஆசையே துன்பத்திற்கு காரணம். எனவே உங்கள் மூட நம்பிக்கையை கண்டே சிரித்தோம் என்று விவரிக்கின்றனர். இதை கேட்ட ராசபுரத்து மன்னன் மாரிதத்தன் மனம் திருந்தி பலி கொடுப்பதை நிறுத்தி விடுகின்றான். இதுதான் இக்காப்பிய சுருக்கம் என்றே கூறலாம். இந்து சமயத்தில் ஒரு காலத்தில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்து வந்திருக்கிறார்கள். இது வழக்கமாக இருந்திருக்கிறது. எனினும் பிற்காலத்தில் இதில் சில சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. இதன்படி உயிர்களுக்கு பதிலாக மாவினால் செய்த அவற்றின் உருவங்களை வைத்து பலி கொடுப்பது போல் பாவனை செய்யும் வழக்கம் ஏற்பட்டிருந்திருக்கிறது. உயிர் பலியை தீவிரமாக எதிர்த்த சமண காப்பியம் இப்பாவனை செய்யும் முறை கொலையை ஒத்தது எனவும், இதிலும் கொலை செய்யும் எண்ணம் இருப்பதால் கொலை செய்வதால் ஏற்படும் கர்ம வினைப்பயன்கள் பாவனை கொலையிலும் ஏற்படும் என்றும் வலியுறுத்துகிறது. இவ்வாறு சமண கொள்கையை விலக்கி எழுந்ததே இந்த ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடிய யசோதர காவியம். ஐஞ்சிறு காப்பிய வரிசையில் இறுதியாக உள்ள நாககுமார காவியம் குறித்து பார்க்கலாம். சயந்திரன் என்னும் அரசனின் இரண்டாவது மகன் பிரதாபபந்தன். இவனே நாககுமாரன் எனப்படுகின்றான். மகத நாட்டு அரசன் நாககுமாரனின் கதையை கூறுவதால் நாககுமார காவியம் என்று இக்காப்பியம் அழைக்கப்படுகிறது. இக்காப்பியத்திற்கு நாகப்பஞ்சமி கதை என்ற பெயரும் உண்டு. இக்காப்பிய ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. சமண சமய காப்பியமான நாககுமார காப்பியம் 170 பாக்களையும் 5 சருக்கங்களையும் கொண்டு விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட நூல். இந்த காப்பியத்துடைய கதை சுருக்கம் என்னவென்றால், ராசகிரியில் உள்ள விபுலமலையில் வீற்றிருக்கும் வர்த்தமான மகாவீரரை வணங்குவதற்கு சிரேணிக மாமன்னனும் அவன் தேவியாகிய சாலினியும் செல்கின்றார்கள். அக்கோவிலில் இருந்த தவமுனிவராகிய கௌதமர் அவர்களுக்கு நாககுமாரனது கதையை எடுத்துரைக்கிறார். இளமை காலத்தில் இன்பம் துய்ப்பதிலேயே தனது காலத்தை கழித்த நாககுமாரன் தனது இறுதி காலத்தில் வாழ்வின் நிலையாமையை உணர்ந்து துறவு மேற்கொள்வதே இக்கதை கொண்ட கருவாகும். இந்நூல் தலைவன் 519 பெண்களை மணக்கின்றான் என்ற செய்தியும் இந்நூலில் தரப்பட்டிருக்கிறது. இந்த காப்பியத்தில் நாகப்பஞ்சமி நோன்பு குறித்து விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கார்த்திகை, பங்குனி, ஆடி இம்மூன்று மாதங்களில் ஏதாவது ஒரு மாதத்தில் நோன்பை தொடங்கலாம். அந்த மாதத்தில் முழு நிலா காலத்தில் முதல் 4 நாட்கள் ஒரு வேளை மட்டும் உணவு உண்ண வேண்டும். 5ஆம் நாள் முழுவதும் எதுவும் உண்ணக்கூடாது. இதுவே நாகப்பஞ்சமி நோன்பின் தொடக்கமாகும். அதன் பிறகு வரிசையாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று எதுவுமே உண்ணக்கூடாது. இவ்வாறு தொடர்ந்து 5 ஆண்டுகள் நோன்பு மேற்கொள்வதே பஞ்சமி நோன்பு. இந்நோன்பு மேற்கொண்ட நாககுமாரனின் வீரச் செயல்களையும் முடிச்சூட்டு விழா, துறவு இவற்றையெல்லாம் இந்நூல் எடுத்து உரைக்கிறது. பிறவி சூழலிலிருந்து விடுபட்டு முக்தி பெறுவதற்கு துறவின் இன்றியமையாமை பற்றி பேசுவதே இக்கதையின் நோக்கமாக திகழ்கிறது. நன்றி.